என் தங்கப்பிள்ளையே, இது சர்வ நிச்சயமாகவே உனக்கான பதிவு. ஏனென்றால் நீ நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உன் வீட்டில் நடக்க வேண்டிய நேரம். என் குழந்தையே, இன்று நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நீ முழுமையாக என்னவென்று செவி கொடுத்து கேட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை உன்னால் நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வரும் பல விஷயங்களை நிச்சயமாக என் பிள்ளை என்னவென்று நீ கண்டு கொள்ள முடியும். என் குழந்தையே, உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நீ என்ன யோசிக்கிறாய், எதையெல்லாம் உன் வாழ்க்கையாக மாற்ற முயற்சி செய்கிறாய் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் குழந்தையே, நாளைய விடியலில் உன் வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு ஆண் மிகப்பெரிய திட்டத்தோடு வரப்போகின்றார். குறைந்தது ஆறு நாட்கள் உன் வீட்டிலிருந்து அந்த ஆறாவது நாள் உன் வீட்டிலிருந்து செல்லும் பொழுது அவரின் திட்டத்தை அரங்கேற்றி விட்டுத்தான் இங்கிருந்து செல்ல போகின்றார். இவரினுடைய சூழ்ச்சிகள் உன் வீட்டில் பயங்கரமான ஒரு நிகழ்வை நகர்த்தி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர் யார்? இவர் எதற்காக உன் வீடு தேடி வரப்போகிறார்? இதற்கான காரணம் என்ன? நடக்கக்கூடிய விஷயம் என்ன என்பதனை எல்லாம் இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, எவ்வளவோ பட்டுவிட்டோம். இன்னமும் இருக்கின்ற காலங்களில் நமக்கு தோன்றுகின்ற சில விஷயங்களை நாம் சரியாக செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறதல்லவா? உனக்குள் தோன்றுகின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு எப்படியாவது வாழ வேண்டும் என்ற ஒரு உணர்வை கொடுக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் சரியாக தெரிந்து புரிந்து வாழ வேண்டும். சரியாக எல்லா விஷயங்களையும் தெரிந்து அதற்கு தகுந்தாற் போல நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை மாற்ற நினைத்து நீ தோல்வி அடைந்து நிற்பதை விட உன்னை நீயே என்னவென்று உணர்ந்து கொண்டாயானால் அது போதும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ மாற்றிக்கொண்டாயானால் அது போதும். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். என் குழந்தையை, நம்முடைய வீட்டிற்குள் நம்முடைய அனுமதி இல்லாமல் ஒருவர் வந்துவிட முடியுமா? அது மட்டுமல்லாமல் ஆறு நாட்கள் அவரால் தங்கி இருக்க முடியுமா? ஆறு நாட்கள் முடியும் பொழுது அவர் ஒரு காரியத்தை, அதுவும் பயங்கரமான ஒரு காரியத்தை அரங்கேற்றப் போகிறார் என்றால், நம் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகளை உருவாக்கி விடுகிறார் என்றால் அதற்கு நாம் எப்படி சம்மதம் கொடுக்க முடியும் என்றுதானே என் குழந்தை யோசிக்கிறாய். நாம் நம்முடைய அனுமதி இல்லாமல் ஒருவரை நம் வீட்டிற்குள் வரவழைக்க முடியும். அது யாரென்று நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, எல்லாமுமே நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று சொல்லி வருந்தி கொண்டிருப்பதை விட நீ என்ன நினைக்கிறாயோ அது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை முதலில் உணரத் தொடங்கு. நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை முழுமையாக மாறும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கு. இனி நடந்து முடிந்தது எல்லாமுமே உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையை பற்றியும் இனிமேல் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்காக எப்பொழுதும் உன் முன்னிலையில் வந்து நிற்கின்ற இந்த வராகி என்னுடைய அன்பை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. நீ என்னை யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். அவ்வளவு எளிதாகவெல்லாம் உன்னை நான் இந்த வாழ்க்கையில் இருந்து விலக்கிவிட மாட்டேன். என் பிள்ளையே, உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நான் சொல்லிக் கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்துவேன். அதுபோல உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு தெளிவுபடுத்துவேன். எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கலாம், எவ்வளவோ சோதனைகள் நடந்திருக்கலாம், எவ்வளவோ சூழ்ச்சிகள் இங்கு நடந்திருக்கலாம். இவை எல்லாவற்றையுமே கடந்து உனக்கு ஏதாவது ஓரிடத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நான் தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்றால் அதனை நீ கட்டாயமாக உணர்ந்திடத்தான் வேண்டும். என் தங்கமே, நமக்கு இந்த வாழ்க்கை என்ன தருகிறது ஏது தருகிறது என்பதை விட நாம் இந்த வாழ்க்கையை எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம் என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை மீறியும் நம்முடைய இல்லத்திற்குள் ஒருவரால் வர முடியும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்படி புரிந்து கொள்கிறாய் என்ற யோசனை முதலில் உனக்குள் வேண்டும். நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உனக்குள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இத்தனை மாற்றங்களும் உனக்குள்ளிருந்து உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் உனக்காக நான் எல்லாவற்றையுமே சரியாக செய்து கொடுக்க முன் வருகின்ற நேரம் நீ எதையுமே இந்த வாழ்க்கையில் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்னாலும் நான் உனக்காக வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் உனக்கு கஷ்டங்களும் காயங்களும் வருகிறதோ, எந்த இடத்தில் உனக்கு நிம்மதி இல்லை என்ற எண்ணம் தோன்றுகிறதோ, அப்படியானால் அங்கு நீ ஏதோ ஒரு தவறு செய்கிறாய் என்றுதானே அர்த்தம். அந்த இடத்தில் ஏதோ உனக்கு சரியாக புரியவில்லை என்றுதானே அர்த்தம். அதனை புரிந்து கொள்ள நீ முயற்சி செய்ய. இனிமேலாவது ஒவ்வொரு முறையிலும் நீ எதையாவது செய்ய பழகு. என் குழந்தையே, முடியாது என்று ஆரம்பத்திலேயே நாம் சொல்லிவிட்டு ஒரு விஷயத்தை விட்டு விலகிவிட்டால் அது சரி. அப்படி இல்லை, நான் முயற்சி செய்கிறேன் என்று சொல்லி அந்த விஷயங்களுக்குள் இறங்கிவிட்டு அதன் பிறகு அதனை நீ செய்யாமல் இருந்து விட்டாயானால் நீ ஆரம்பித்தும் எந்த பலனும் இல்லை அல்லவா? உன்னுடைய முயற்சிகள் எங்கும் உனக்கு பலன்களை கொடுக்கவில்லை அல்லவா? இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான மனநிலைகளை கொடுக்கும் பொழுது இந்த இடத்தில் நின்று நீ உனக்கான ஒவ்வொன்றையும் முழுமையாக பெற்றிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். இந்த நேரம் நான் வருகின்ற இந்த காலநிலைகள் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க வருகின்றது. என் பிள்ளை, உன்னை சுற்றி நான் உனக்கு தரக்கூடியது ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நீயே பலவீனமானவனாக நினைத்து கொள்கிறாய். உன்னை நீயே நமக்கு எதுவும் தெரியாது என்று எண்ணிக்கொள்கிறாய். உன்னை பற்றி மற்றவர்கள் சொல்வதை கேட்பதற்கெல்லாம் எந்த ஒரு தகுதியும் இல்லை. உன்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்பது மட்டும்தான் உனக்கான தகுதி. என் பிள்ளையே, உன்னை பற்றி பேசுவதற்கு அவர்கள் என்னென்ன தவறு செய்கிறார்கள் என்பதனை உன்னால் உணர முடியாதல்லவா? நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? என் பிள்ளையே, இப்பொழுதெல்லாம் நிறைய பேர் திருமணம் என்ற ஒரு பந்தத்திற்குள் இணையும் பொழுது வெகு தூரமாக சென்று அங்கிருக்கின்ற பிள்ளைகளை அவர்கள் மணப்பெண்ணாகவோ மணமகனாகவோ தேடுகின்றார்கள். அருகில் இருப்பவர்களை அவர்கள் விட்டு விடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அருகில் இருப்பவர்கள் செய்த தவறுகள் எல்லாம் இவர்களுக்கு தெரியும் அல்லவா? அதனால் இவன் அப்படி செய்தான், இவள் இப்படிப்பட்டவள் என்று சொல்லி இவர்களை மட்டம் தட்டி ஒதுக்கி வைக்கிறார்கள். இவர்கள் இப்படி செய்வதனால் அவர்களின் வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் இல்லை. இதுபோல தூரமாக இருப்பவர்கள் அவர்களை அழைத்துச் செல்வார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அருகில் இருப்பவர்கள் நம் கண் முன்னால் நன்கு தெரிந்தவர்கள். அவர்கள் என்னென்ன செய்வார்கள், எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நம்மால் கணிக்க முடியும். ஆனால் வெகு தூரத்தில் இருந்து நாம் அழைத்து வரக்கூடியவர்கள் அவர்கள் இருக்கின்ற இடத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதனை யாரும் சொல்ல மாட்டார்கள். இதைவிட பயங்கரமான சேட்டைகளை அவர்கள் அங்கு செய்திருக்கலாம். ஆனால் அது வெளியில் தெரிந்து விடுவதில்லை அல்லவா? கடைசியில் பல பிரச்சனைகள் வரும், ஏதாவது கஷ்டங்கள் வரும், கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் பிரிந்து போகின்ற நிலையும் வந்துவிடும். இப்படித்தான் ஒரு சிலரினுடைய வாழ்க்கை இங்கு சீரழிந்து கொண்டிருக்கின்றது. அதனால் எப்பொழுதுமே கண்ணுக்கு தெரியாதவர்களை விட கண் முன்னால் இருக்கின்றவர்களை நாம் தூக்கி வைத்து கொண்டாடுவதில் எந்த தவறும் இல்லை. அதிலும் குறிப்பாக அவர்கள் உண்மையாக இருக்கும் பொழுது நாம் அவர்களுக்கு எந்த வகையிலுமே நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய பொறுப்போடு தான் இருக்கிறோம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கென நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீ மனதிற்குள் தெளிவாக புரிந்து கொள்ள நினைக்கிறாய் என்றால் நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய நிலைகள் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு சொல்லித்தரும். நாளைய விடியலில் உன் வீட்டிற்குள் வரக்கூடிய இந்த ஆண் யாரிடத்திலும் எந்த அனுமதியையும் கேட்க வேண்டிய அவசியமில்லை. அவர் உள்ளே வரவேண்டும் என்றுதான் இத்தனை நாளும் நீ காத்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நாளைய விடியல் கந்த சஷ்டி ஆரம்பிக்கின்றது. கந்த சஷ்டியினுடைய முதலாவது நாள் நாளைய தினம். அதிலிருந்து ஆறு நாட்கள் சூரசம்ஹாரம் நடக்கும் நாள் வரையிலும் கந்தன் உன் இல்லத்தில் இருக்கத்தான் போகின்றார். சூரசம்ஹாரத்தன்று உன் வீட்டிலும் இருக்கின்ற உனக்கு துரோகங்களை செய்கின்ற ஒருவரையும் நிச்சயமாக அழித்து விடப் போகின்றார் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கந்தன் இருந்து உனக்கு ஒரு வெற்றியை என்னவென்று உணர்த்தும் பொழுது அதனை நாம் சரியாக எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். சரியாக எப்பொழுதுமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனதளவில் உனக்கு ஏற்படுகின்ற பல துன்பங்களுக்கும் சோதனைகளுக்கும் காரணமாக இருப்பது அந்த கந்தன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அவர் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களிலிருந்து உனக்கு தீர்வுகளை தராமல் சென்று விடுவாரா என்ன? ஏதாவது ஒரு விஷயம் உன்னுடைய மனதிற்குள் நெருடலை ஏற்படுத்தும் பொழுது அந்த விஷயத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடுவார் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, அம்மா சொன்னது உனக்கு புரிகிறதல்லவா? கந்தன் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியோடும் திட்டத்தோடும் தான் இந்த சஷ்டியில் உன் இல்லத்திற்குள் வருகின்றார். ஏனென்றால் பலமுறை இவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தும் இவர்கள் திருந்தவில்லை. அப்படியானால் இவர்களுக்கு சரியானதொரு வழி காண்பித்து கொடுத்த வேண்டிதான் என்று சொல்லித்தான் இது போன்ற செயல்கள் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அரங்கேற காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி வந்து எப்பொழுதுமே உனக்கு நல்ல விஷயங்களை தந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையானது இனி உனக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதுதான் உண்மை. உனக்கான மாற்றத்தை நீ நிறைவாக உணர்ந்திடுவாய் என்பதுதான் உண்மை. இனிமேல் எந்த இடத்திலுமே நாம் இழந்து விட்டோமே, நம்மிடமிருந்து சென்று விட்டதே என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. நீ இழந்ததை விடவும் சிறப்பான ஒன்று உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ எதை எதிர்பார்க்கிறாயோ அதுவாக உன் வாழ்க்கை மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாளைய விடியல் கண் விழிக்கும் நேரம் ஓம் சரவணபவ என்ற முருகனின் மந்திரத்தோடு தான் உனக்கு விடிய வேண்டும். என் குழந்தையே, மாற்றங்களை தர வந்திருக்கின்ற இந்த வராகி நான் எப்பொழுதும் உன்னை பற்றியும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியும் நான் சரியாக கவனத்தில் கொண்டு உனக்கு எல்லாவற்றிலும் இருந்தும் தீர்வு கிடைக்க நான் உதவி செய்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வரக்கூடிய நேரம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உணரக்கூடிய காலம். நம்பிக்கை என்ற ஒன்று இருக்கும் வரையில்தான் இந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக அது இருக்கும் காலம் உனக்கு என்னவென்று தெரிந்துவிட்டது என்றால் அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. ஆசைப்பட்டது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருக்கும் என்றால் அதற்காக கலங்காதே. எது நடக்கிறதோ அதுதான் உனக்கானது, எது நடக்கவில்லையோ அது உனக்கானதில்லை. இவ்வளவுதான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். இந்த நொடி இந்த வராகி சொல்வது போல கந்தன் உன் வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீ ஒவ்வொரு அறிகுறியின் மூலமாக தினமும் உணர்ந்து கொள்வாய். இந்த அறிகுறிகள் உனக்கு எல்லாவற்றையுமே நிச்சயமாக காண்பித்து கொடுத்துவிடும். கந்தன் உன் இல்லத்திற்குள் இருப்பதையும் உன்னை ஆசீர்வதிப்பதையும் அவர் உனக்காக செய்ய நினைப்பதையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக கண்டுபிடித்து விடுவாய். இத்தனை நாளும் இத்தனை சோதனைகளும் உன்னை ஆட்டி படைத்திருக்கலாம். அதே நேரம் இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மன வலிமையையும் உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நீ தெய்வ குழந்தை, தெய்வத்தின் அன்பை பெற்ற குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது நாளைய சஷ்டி ஆரம்பிக்கின்ற நாளில் கந்தன் உன் வீட்டிற்குள் வராமல் இருந்து விடுவாரா என்ன? கந்தன் இருக்கும் இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியும் அல்லவா? கந்தன் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு உனக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? அதையெல்லாம் விடுத்து சட்டென்று ஒரு நொடியில் நாம் யாருடைய மனதையும் புண்படுத்திவிடக் கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென தெய்வம் வருகின்ற நேரம், நாம் விரும்புகின்ற அத்தனையும் இந்த வாழ்க்கையை நமக்கு நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம். அதனால் எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து நீ நல்லபடியாக வாழ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகி சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை இன்றே நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இன்றே தெரிந்து கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இரு. சர்வ நிச்சயமாக கந்தன் உன் வீட்டில் ஆறு நாட்கள் தங்கி இருப்பதோடு மட்டுமல்லாமல் சூரசம்ஹார நாளில் உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு தீமை ஒளிந்து போக போகின்றது. ஒரு தீமை அழிந்து அங்கு நல்லது பிறக்கப் போகின்றது. என் பிள்ளைக்கு நல்ல விஷயத்தை நான் சொல்லிவிடுகின்றேன் என்றால் நிச்சயமாக உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கந்தன் இருக்கும் இல்லம் எப்படி இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? கந்தனை ஆசீர்வதித்து, அதாவது கந்தன் உன் இல்லத்தில் இருப்பதற்கான ஆசிகளை வழங்கி நான் என் பிள்ளையை உன் வீட்டிற்கு அனுப்பி வைக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அப்பனை உன் வீட்டில் நிலைத்திருக்கச் செய்ய நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக செய்துவிடு. அது போதும். உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்கிறது என்றால் நீ நிச்சயமாக இதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடக்க வேண்டி நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளை கந்தன் நாளை உன் வீட்டிற்குள் வருவதை உறுதிப்படுத்தி இருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.